ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பு வச்சு அப்பந்தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு இருந்தால் போதும், அதிகமான பருப்பு தேவைப்படாது. இந்த அப்பம் சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல் சாஃப்டாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே பிடிக்கும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். துவரம்பருப்பு அப்பம் செய்கிறதுக்கு ரேஷன் துவரம்பருப்பு டீ குடிக்கிற டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின துவரம்பருப்பு வச்சு கூட செஞ்சுக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட ரேஷனில் வாங்குகிற துவரம்பருப்பு நான் அதிகமாக குழம்புக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி பலகாரங்களாக செஞ்சு கொடுப்பேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அதே மாதிரி ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துருக்கிற துவரம்பருப்பு, இட்லி அரிசி இது ரெண்டையும் ஒன்று போல் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் 4-5 தடவைக்கு நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அரிசியும் பருப்பும் நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ மூடிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். 2 மணி நேரம் கழித்து பாருங்கள் எந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் ஊறி வந்திருக்குதுன்ட்டு. அடுத்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரிசி பருப்பு ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அரிசி பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்ட்டு. அதே மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதோட நம்ம எந்த டம்ளரால் அரிசி துவரம்பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரால் 3/4 டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு டம்ளர் வரைக்கும் நீங்கள் உங்களோட இனிப்புக்கேற்ப வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது எந்த அளவுக்கு மாவு இலக்கம் கொடுத்துருக்குதுன்னு பாருங்கள். அதனால தான் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்க சொன்னேன். அவ்வளோதான், இப்போ நமக்கு அப்பம் சுடுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு குழிக்கரண்டி மாவாக ஊற்றிக்கலாம். மாவை எண்ணெய்க்குள்ளே ஊற்றின கொஞ்ச நேரத்திலேயே மாவு தன்னை போல் மேலே எம்பி வரும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க கடைசி வரைக்கும். அப்போ தான் உங்களுக்கு அரிசி துவரம் பருப்பு ரெண்டுமே நல்லா ஒன்று போல் வெந்துட்டு அப்போ சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் அப்போ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். ரேஷனில் வாங்கின பருப்பை வச்சு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சுட சுடவே காலியாகிடும். டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மொத்த அப்பமும் சுட்டுட்டு வந்தாச்சு. என்னோடய ஸ்டைலில் ரேஷன் துவரம் பருப்பு வச்சு பஞ்சு போல் சாஃப்டாக துவரம் பருப்பு அப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.